ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய பேரருள் பெரும் கருணை, அல்லாஹ் நம்மை எல்லாம் மூமின்களாக முஸ்லிம்களாக தனது ஹபீபு நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருள் நிறைந்த உம்மத்தினர்களாக அல்லாஹ் நம்மை பிறக்கச் செய்தான். அந்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ்.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த சுருக்கமான நேரத்திலே அருமநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
சொல்லித்தந்த ஒரு அருமையான ஹதீஸை நாம் நினைவு கூறுவது பொருத்தமாக இருக்கும். அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வான்.
ஆமீன்.
தபரானியிலே ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலம் இந்த ஹதீஸ் அறிவிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் அஸ்ஹதல்லாஹ ஃபீ ரிதன் நாசி சஹிதல்லாஹு அலைஹி வ அஸ்ஹத அலைஹி மன் அருல்லாஹு ஃபீ சஹதிஹி. அருமநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதன் மனிதர்களை சந்தோஷப்படுத்துவதற்காக, மனிதர்களை திருப்திப்படுத்துவதற்காக அல்லாஹ்வை வருத்தப்படுத்துவானே ஆனால், அல்லாஹ்வுக்கு வருத்தமான காரியங்களை செய்கிறான் மனிதர்களை திருப்திப்படுத்துவதற்காக. இவ்வாறு செய்தால் அல்லாஹ் தஆலா அதற்கு தண்டனையாக இவன் யாரை திருப்திப்படுத்த நினைத்தானோ அவர்களுக்கும் இவர்களுக்கும் மத்தியிலே வருத்தத்தை உண்டாக்கி விடுவான். ரெண்டு பேருக்கும் பகையை அல்லாஹ் உண்டாக்கிடுவான், கோபத்தை உண்டாக்கிடுவான் அல்லாஹ் தஆலா என்று சொல்லி காண்பித்தார். எவ்வளோ ஒரு கவனிக்க வேண்டிய நாம் செய்தியாக இருக்கு பாருங்க. கணவன் மனைவியை திருப்திப்படுத்துவதற்காக அல்லாஹ்வுக்கு வருத்தமுரிய காரியங்களை செய்கிறான். உதாரணமாக தொழுகையை சரியாக தொழுவதில்லை, மனைவியோடு இருந்துக்கிறான், ஃபஜ்ர் தொழுகாமல் தூங்குறான், அதே மாதிரி மனைவியோட பேசிக்கிட்டு இருக்கிறான், மக்ரிப் இஷா கதாவாயிருது. மனைவி பிள்ளைகளை அழைத்து கொண்டு ஊர் சுற்றுகிறான், தொழுகையை கதாவாக்குறான். அல்லாஹ்வை வருத்தமுறுத்தக்கூடிய காரியங்களை இவன் செய்கிறான் தன் மனைவி மக்களை சந்தோஷப்படுத்துவதற்காக, அல்லது நண்பர்கள் உறவுகளை சந்தோஷப்படுத்துவதற்காக, அல்லது இவனுடைய முதலாளியை சந்தோஷப்படுத்துவதற்காக அல்லாஹ் தஆலா வருத்தமுறக்கூடிய காரியங்களை செய்கிறான். அல்லாஹ்வுக்கு தண்டனை என்ன கொடுப்பான்? நீ யாரை திருப்திப்படுத்த எண்ணினாயோ அவர்களே உன்மேல் வருத்தப்படும்படி அல்லாஹ் ஆக்கிடுவான். ரெண்டு பேருக்கு மத்தியில் அல்லாஹ் தஆலா பகையை உண்டாக்கிடுவான். நீ எந்த மனைவிக்காக காலமெல்லாம் உன் நம்ம தொழுகையை விட்டு நீ நற்காரியங்களை விட்டு விட்டு அவளை கொண்டாடினாயோ அவளே கடைசியில் உன் எதிரியாக மாறிடுவா. வருத்தப்படுறாங்க எத்தனையோ பேர்கள், கண்டுக்கிறதே இல்லைங்க என்னைய, வீட்டில் என்னைய ஒரு பிச்சைக்கார நிலவுக்கு ஆக்கிட்டாங்க என்றெல்லாம் பிற்காலத்திலே சொல்லக்கூடிய நிலையில் அல்லாஹ் ஆக்கி விடுவான். நீ அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்தக்கூடிய காரியங்களை செய், அதில் யார் வருத்தமுற்றாலும் பரவாயில்லை. நீ மனிதர்களை சந்தோஷப்படுத்தி அல்லாஹ்வை வருத்தமுற செய்யாது. ஒரு நற்காரியங்களை நீ செய்து வருகிறாய், உன் மனைவி தடுக்கிறாள், இது வேணா இனிமேல் செய்யாதீங்கன்னு சொல்லி மனைவியை சந்தோஷப்படுத்துவதற்காக அந்த நற்காரியங்களை விட்டுறான். அம்மாவுக்கு மாதம் மாதம் காசு கொடுப்பான், அத்தாக்கு மாதம் மாதம் காசு கொடுப்பான், அண்ணன் தம்பிக்கு அத்தா அக்கா தங்கச்சிங்களுக்கு உதவுவான். சிலருடைய மனைவிமார்கள் அதற்காக வேண்டி ஊக்குவிப்பார்கள் கணவன், நல்லா செய்யுங்க, உங்கள் அம்மா கொடுக்காம யாரு கொடுக்க போறீங்க, உன் தகப்பனு கொடுக்காம யாரு கொடுக்க போறீங்க, கொடுங்க, நமக்கு துவா செய்வாங்க. இப்படியும் சில கண்ணியமான பெண்கள் இருக்கிறார்கள். சில பெண்கள், ஏன் நமக்கு பிள்ளை இல்லையா, நமக்கு வந்து குழந்தைங்க இல்லையா, நீங்கள் நமக்கு செலவு இருக்குது, எதுக்காக கொண்டு போய் உன் அக்காவை கொடுக்குற,
कामयाबी உங்கள் ஆஃபீஸர் வர்றாரு வீட்டை பக்கம் அவர் போயிட்டு வந்துட்டு அம்மா வர மாதிரி வந்துடுறேன் சார்.
நமக்கு தானே 1000 தேவை இருக்குது, அதனால கொண்டு போய் எதுக்கு உன் அக்கா தங்கச்சி கொடுக்கணும்னு என்ன இருக்குது, உன் தம்பி கொடுக்கணும்னு என்ன இருக்குது, உன் அண்ணனுக்கு கொடுக்கணும்னு என்ன இருக்குது என்று சொல்லி அந்த நல்ல காரியத்தை தடுப்பார். இப்போ இவன் என்ன செய்யணும்? மனைவியுடைய திருப்தி எனக்கு முக்கியம் இல்லை, நீ சும்மா இரு, நான் கொடுத்தா அல்லாஹ் ஒன்றுக்கு பத்தா எனக்கு கொடுப்பான் என்று சொல்லி தன் தாய் தந்தைக்கும் தன்னுடைய அண்ணன் தம்பிக்கும் தன் உறவுகளுக்கும் அவன் கொடுப்பதை நிறுத்தாமல் செய்வானே ஆனால் அல்லாஹ் தாலா சந்தோஷப்படுறான், உன்னை மேலும் தர்றான் அல்லாஹ் தாலா. நிஜமா இங்கே வாங்க.
வேலைஞ்சுங்களா? அப்படி இல்லாமல் மனைவியுடைய திருப்திக்காக வேண்டி அந்த நல்ல காரியத்தை நிப்பாட்டிட்டான். தன் குடும்பத்தாருக்கு தருவதையோ அல்லது மதரசாக்கள் பள்ளிவாசலுக்கு கொடுக்கறதையோ நிப்பாட்டிட்டான், மனைவி சந்தோஷப்படுத்தணும் என்பதற்காக. இப்போ அல்லாஹ் என்ன தெரியுமா செய்வான்? நீ அல்லாவை சந்தோஷப்படுத்தாமல் உன் மனைவியை சந்தோஷப்படுத்த நினைத்தாய், அல்லாஹ் வெறுப்பை உண்டாக்கிட வேண்டாம். ரெண்டு பேருக்கும் மத்தியில் கோபத்தை உண்டாக்கிடுவான். இந்த விஷயத்தில் இல்லை, ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை வரும், அந்த பிரச்சனை எல்லாம் ரெண்டு பேருக்கு மத்தியில் வருத்தத்தை உண்டாக்கி, இரண்டு பேருக்கு மத்தியில் கோப தாபங்களை உண்டாக்கி பேச்சுவார்த்தை இல்லாமல் அல்லாஹ் ஆக்கிடுவான். ஒரு சிலர் சிலரை பற்றி புறம் பேசுவார்கள், அவரை பற்றி என்னிடம் பேச வருகிறார்கள். நான் இப்பொழுது அண்ணே யாரை பற்றி என்கிட்ட பேசாதீங்க, நல்ல வார்த்தை நாலு வார்த்தை பேசுங்க, இன்னொருத்த பற்றி என்கிட்ட நீங்கள் பேச வேலை வச்சுக்காதீங்க அப்படின்னு நான் சொல்லலாம். ஆனால் நேரடியாக நான் சொல்லிட்டேன்னு வச்சுங்களேன், இவர் என் மூஞ்சியை முழிக்க மாட்டார். என்ன அது, இவருடைய தயவு நமக்கு தேவைப்படுது, இவர்கிட்ட நம்ம வந்து பழக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அப்படிங்கிறதுக்காக இவர் செய்யக்கூடிய அநியாயத்தை நான் தாங்கிக் கொள்கிறேன், பிறரை பற்றி என்னிடம் பேசுவதை பொறுத்துக்கொண்டு அப்படியா அண்ணே சரி சரி சொல்கிறேன், சொல்லுங்கள் சொல்லுங்கள் என்று கேட்கிறோம். இப்போது புறம் பேசினால் யார் வருத்தப்படுவா? அல்லாஹ் வருத்தப்படுவான். பேச வேண்டாம்னு சொன்னால் யார் வருத்தப்படுவா? இவர் வருத்தப்படுவார். இவர் வருத்தப்பட்டால் பிரச்சனை இல்லை, அல்லாஹ் வருத்தப்படக்கூடாது என்று நீ உடனடியாக நிப்பாட்டிடணும். அப்படி இல்லாமல் இவரை நீ அனுமதித்து அவ்வாறாக நீ பாவங்களை தொடர்ந்து செய்தால் இவருடைய முகத்துக்காக வேண்டி அல்லாஹ் என்ன செய்வான்? ஒரு நேரம் வரும், இவருக்கும் உனக்கும் மூட்டி விட்டுருவான் அல்லாஹ். ஏதோ ஒரு பிரச்சனை இல்லை, இந்த பிரச்சனை இருக்காது, வேற ஏதாவது ஒரு சல்லி பிரச்சனையா இருக்கும், எதையோ ஒரு சாக்கு சொல்லி அல்லாஹ் தாலா மூட்டி விட்டுருவோம். அல்லாஹ்வுடைய பழக்கத்தில் ஒரு பழக்கம், நீ ஒரு தப்பு செஞ்சிருப்ப, தண்டனையே வந்திருக்காது, அல்லாஹ் தாலா என் மேலே எந்த வருத்தமும் இல்லாமல் முட்டாமல் தெரியுது, இந்த பாவ தண்டனையே இல்லை போல தெரியுதுன்னு நினைச்சிருப்ப. அல்லாஹ் தாலா வேற ஏதாவது ஒரு சாக்கு சொல்லி அதற்குரிய தண்டனையை பெற்றுக் கொடுத்து விடுவான். ரெண்டும் ஈக்குவல் தான். நீ ஒருத்தன் பலாருன்னு அற விட்ட, அவன் அழுதுகிட்டே போயிட்டான், திருப்பி அறையிறதுக்கு அவனால் முடியல. ஏன்னா உன்னை ஆதரவாளர் நிறைய பேர் இருக்கலாம், நீ எம்எல்ஏவாக இருக்கிற, அல்லது நீ எம்பியாக இருக்கிற, அல்லது கவுன்சிலராக இருக்க, ஏதோ ஒரு பதவியில் இருக்கிற, ஒரு ஜமா தலைவராக இருக்க, என்னமோ ஒன்று.
அவரை நீ தண்டித்தாய், அவரை நீ வருத்தப்படுத்தினாய், மன்னிப்பும் கேட்டுக்கல, இப்போதான் வீட்டுக்கு போயிட்ட, நல்லா விட்டுறான்னு நினச்சிக்காது, கணக்கில் வச்சுக்குவான். அல்லாஹ் நல்லா எழுதி வச்சுக்குவான் கணக்கு. நாளை முன்னைக்கு நீ பைக் எடுத்துகிட்டு போவ, முன்னாடி குறுக்கால ஒரு நாய் வரும், அது வந்து உன் பைக்கில் ஸ்கூட்டரில் மோதும், சறுக்கிக்கிட்டே போய் பொத்துன்னு ஒன்று கை உடஞ்சி ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகி ஒரு மாதத்துக்கு எந்திரிக்க முடியாமல் படுத்து கிடந்து நல்லாகி கையை ஊண்டிக்கிட்டு குச்சி ஊண்டிட்டு வெளியே வருவேன். இது எதுக்கு தண்டனை? நீ ஏதோ நாயை கல்லால் அடித்து அதனால அந்த நாய் உன்னை பழி வாங்கல, இவரை அடிச்சியே அதுக்கெல்லாம் நாயை வச்சு பழி வாங்குவான். அல்லாஹ் நியாயவான்கள் எல்லாம் நியாயவான். அல்லாஹ் அஹ்கமுல் ஹாக்கிமி. ஒன்று காரணமாக இருக்கும், இன்னொன்று வச்சு பழி வாங்குவான். இது அல்லாட்ட உண்டு, ஞாபகம் வச்சுக்கணும். சில வாத்தியார் இருப்பார், அந்த வாத்தியார் நீ மரியாதை இல்லாமல் பேசியிருக்கலாம், கிண்டல் அடிச்சிருக்கலாம். சார் உங்களை சொட்டத்தலைன்னு சார் சொல்கிறான் அவன் வெளியே, உங்களுக்கு எப்போ பார்த்தாலும் சொட்டை சொட்டன்னு தான் சார் கூப்பிட்றான் அவன். எவன் தான் சார் அந்த மோகன், இப்படியா 10th படிக்கிறான் தானே, சரி சரி இப்படியா அவன், சரி நான் பார்த்துக்கிறேன் போட்டுறாரு, மனசில் வச்சுக்கிறாரு. அது கருவிக்கிட்டு ஒரு வாரம் கழிச்சு அவனுக்கு ஒரு பரீட்சை பேப்பர் வருது, மாத பரீட்சை ரிசல்ட் வருது. பரீட்சையில் தப்பாக கேள்வி தப்பாக எழுதிருக்கீங்க, வாடாங்க என்னடா எழுதிருக்க தெரிஞ்சுங்களா, எந்த கணக்கு ஒழுங்காக போட்டிருக்க நீ, குச்சி எடு சாத்துறான்னு இழுத்துற. இது இந்த பரீட்சையில் ஃபெயில் ஆகிட்டாங்கிற கோபத்தில் இல்லை, ஏற்கனவே எல்லாத்துக்கு முன்னாடியும் சொட்டத்தலைன்னு பேசின பாருங்க, அதை மனசில் வச்சிருக்காரு. வச்சிருந்து இப்போ சாக்கு ஒன்று கேள்வி தேடிட்டே இருந்தார், வாழ மாட்டாமே பேரும் நம்மக்கிட்ட நீ. கடைசியில் பார்த்தா மாத பரீட்சையில் கணக்கில் கோழி முட்டை 30 மார்க்கு, உனக்கு வருஷமெல்லாம் படித்து கொடுத்து இப்படி சுத்துடா 30 மார்க் எடுத்துருக்கு, எருமை மாடு எருமை மாடு அடி குச்சி எடுத்து பிச்சை எடுக்கிறார். இப்போ வீட்டில் போய் என்ன சொல்லுவான் அம்மாட்ட, பரீட்சையில் 30 மார்க் எடுத்துட்டேன் அடிப்பாங்க, அடிக்காமல் இருப்பாங்க, பின்ன நல்லா உதைப்பாங்க, நானும் சேர்த்து அடிக்கிறேன், அத்தா ரெண்டு போடுவார். ஏன் வாத்தியார் இப்படி செஞ்சாரு? அவர் சொட்டத்தலைன்னு சொன்ன உடனே அவர் கூப்பிட்டு நான் அற விட்டுருந்தாரு. வீட்டில் வேணும் சொல்லுவான், நான் சொட்டத்தலைன்னு வாத்தியாரை சொல்லிட்டேன், அதனால என்னை அடிச்சிட்டாருன்னா நேராக வந்துடுவான் 10 பேர் கம்பை தூக்கிட்டு. சொட்டத்திலே சொட்டத்திலேன்னு சொல்லாமல் என்ன சொல்லுவாங்க? கூந்தல் அழகின்னு சொல்லுவாங்களா? சொட்டத்திலேயே சொட்டத்திலேன்னு சொல்லுவாங்க. அதுக்கு எதுக்கு அடிச்சார் என் பையனை? வந்துடுவாங்க இல்லையா? அப்போ வரமாட்டான், வாத்தியாரும் விட்டுருவார். எப்படா கையில் மாட்டுவேன்னு பார்ப்பார். ஏதோ ஒரு சாக்கு வச்சு போட்டு வாக்கு வாங்குவார். இந்த பழக்கம் அல்லாட்டையும் இருக்கு, வச்சுக்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. நீ ஒரு சுல்மு செய்வ, ஒரு அநீதி செய்திருப்பாய், அதை கணக்கில் வச்சுக்குவான். எப்போ அதை பழி வாங்காம வாங்குவான். எதையோ ஒரு சாக்கு.
என்ன தப்பிக்க என்ன வழி? இஸ்திக்ஃபார் தான். ரப்பே என்னை மன்னிச்சிரு. அல்லாஹ்வுக்கு துரோகம் செஞ்சிருந்தா அல்லாட்ட மன்னிப்பு கேளு. அடியார்களுக்கு துரோகம் செஞ்சுட்டா அடியார்கள்ட்ட மன்னிப்பு கேளு, சமாதானப்படுத்திக்கும். எவனை அற விட்டையோ அவனை கூப்பிட்டுரு, சமாதானப்படுத்தி சாயா வாங்கி கொடுத்து மன்னிச்சுக்கப்பா, வேணும் எனக்கு திருப்பி அற விட்டுருப்பா சொல்லி விட்டுறான் அல்லாஹ். இல்லை இவன் அறையோடு போயிடும், அரைக்கு அறை. அல்லாஹ் அரைஞ்சான்னா என்ன செய்வாங்க? வலி கொஞ்சம் கூட இருக்கும். எப்பயுமே அல்லாஹ் அரைஞ்சானா வலி கொஞ்சம் கூட தான் இருக்கும். நபை 5 வயசு பையனும் 5 வயசு பையனும் சண்டை போட்டுக்கிறாங்க. இவன் வாங்கி அவனை கொட்டு வச்சுட்டான். அவன் அழுதுகிட்டே வர்றான். நீ என்ன செய்யணும்? என்னப்பா அவன் கொட்டு வச்சுட்டான், இங்கே வா, நீ தலை குனி, நீ கொட்டு வை, இவன் கொட்டு வச்சு முடிஞ்சிச்சு. இவன் என்ன கொட்டு வைப்பான்? 5 வயசு பையன் தலைமை கை வந்து தலை மேலே படும், அவ்வளோதான், பெருசாலாம் வலிக்காது, முடிஞ்சு போச்சு. இவன் கொட்டு வச்சுட்டான், அவன்கிட்ட கூப்பிட்டு கொட்டான், ஓடுறான், கையில் மாட்டப்படுறான். இவன் இழுத்து பிடிச்சி அப்பங்காரன் இவன் ஓய்வு நக்குன்னு வைக்கிறான். இது எப்படி இருக்கும்? சின்ன பையன் வச்ச கொட்டு அவன் கைக்கு தகுந்த மாதிரி இருக்கும். தகப்பன் வச்ச கொட்டு இவர் கைக்கு தகுந்த மாதிரி இருக்கும். அந்த புடச்சிடும் அப்படியே. அயோடக்ஸ் தான் தடவணும், அதுக்கு பின்னாடி மருந்து இருந்து தடவணும். அழகுச்சா? பையனுக்கு பையன் கொட்டுக்கு கொட்டு சரியா போயிடும். தகப்பன் கொட்டு வச்சா எப்படி இருக்கும்? மிக கடுமையா இருக்கும். உண்டா இல்லையா? அப்போ அடியாரத்தில் சமாதானப்படுத்திக்கோ, மன்னிப்பு கேட்டுக்கோ, அது கேவலம் இல்லை. அவங்கள்ட்ட வந்து சமாதானப்படுத்தி போயிடு. அல்லாட்ட கொட்டு வந்துச்சு, கடுமையான கொட்டா வரும், வலிக்கும், அதுக்கேற்ற மாதிரி வலி இருக்கும். அழகுச்சா? அப்போ அல்லாஹ்வுடைய பழக்கங்களில் ஒரு பழக்கம், நீ அடியார்களுக்கு என்ன செய்கிறாயோ அதில் நீ வந்து திருந்தி தவறு இழைத்து விட்டால், மன்னிப்பு கேட்காவிட்டால் அல்லாஹிடத்திலே அதற்குரிய தண்டனை பல மடங்கு வரும். அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானா. இப்போ இதில் ஒன்று என்ன தெரியுது? பெருமானா சொன்ன ஹதீஸில், மனிதர்களை சமாதானப்படுத்துவதற்காக, மனிதர்களின் திருப்தியை பெறுவதற்காக, இவர்களை நீ வந்து அனுசரித்து போவதற்காக, அல்லாஹ்வுடைய வருத்தத்துக்கு ஆளாகக்கூடிய எந்த செயலையும் நீ செய்து விடாதே. அதனால் அல்லாஹ் வருத்தப்படுகிறான். வணக்க வழிபாடுகளில் குறை செய்வதாக இருக்கட்டும், பாவகாரியில் ஈடுபடுவதாக இருக்கட்டும், அவர் சொன்னார் இவர் சொன்னார் அவரை கூப்பிட்றாரு இல்லைன்னு சொன்னால் எப்படிங்க அப்படின்றக்காண்டியோ அந்த மாதிரி தவறுகளை ஈடுபட்டு விடாதே. மனிதர்களை திருப்திப்படுத்தி அல்லாஹை வருத்தப்படுத்தாது. நீ ஒரு 10 பேர் உட்காந்துருக்கீங்க, ஒருத்தன் போகிறான், அவனே 2 பேர் கேலி செய்கிறாங்க. ஏ ஏன்டா கேலி செய்கிறீங்க, விட்றா சும்மா இரு அப்படின்னு சொல்லணும். நீ இந்த 10 பேரு கூட உன்னோட ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்காங்க, நீயும் சேர்ந்துக்கிட்டு கேலி பண்ணினாலோ அல்லது அவர்கள் கேலி செய்கிற பொழுது நீ வாய்மூடி இருந்தாலோ இவர்களுக்கு ஒத்துழைத்தாயின்னு அர்த்தம் வந்துடும். இதுவும் அல்லாஹ்வுக்கு வருத்தம் கொடுக்கக்கூடிய செயல்தான். பெருமானார் சொன்னாங்க, மன் அஸ்ஹத்தல்லாஹ ஃபீ ரிலன்னாஸ், மனிதர்களை திருப்திப்படுத்துவதற்காக யார் அல்லாஹை வருத்தப்படுத்தினார்களோ, சஹிதல்லாஹு அலைஹி, அல்லாஹ் வருத்தப்படுறான் அவன் மேல. வ அஸ்ஹத அலைஹி மன் அர்லாஹு ஃபீ சஹதி, எந்த மனிதனை இவன் திருப்திப்படுத்தினானோ அவர்களை வருத்தப்படும்படி ஏற்படுத்தி விடுகிறார். காலமெல்லாம் சண்டை போட்டுருவோம் கடைசியில். இதே மாதிரி இன்னொன்று சொன்னாங்க பெருமானா சொன்னாங்க, மன் அறதல்லாஹ ஃபி சஹத்தின் நாசி, ஒரு மனிதன் அல்லாஹை திருப்திப்படுத்துகிறான், அதனால் இவன் பேர் சில மனிதர்கள் கோபித்துக் கொள்கிறார் என்று சொன்னால், ஆனால் மனிதர்களின் கோபத்தை பொருட்படுத்தாமல் அல்லாஹை திருப்திப்படுத்துகிறான். இல்லை உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க, பாங்க சத்தம் கேட்குது, இந்த இப்போ தொழு போல வந்துருங்க, இப்போ இன்னும் கொஞ்சம் முடிச்சுட்டு போயிடலாம், வாங்க தொழுது வந்து பேசிக்கிறான் போ. அல்லாஹ் திருப்திப்படுத்துறான். மக்களை என்மேல் வருத்தப்பட்டால் பரவாயில்லை என்று அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்தினால் ரலியல்லாஹு அன்ஹு, அல்லாஹ் அவன் மேல் சந்தோஷப்படுறான். வ அர்லா அன்ஹு மின் மன் அஸ்ஹதஹு ஃபி ரிதாஹு. அது மட்டும் இல்லை, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா, அல்லாஹ் தஆலா இவன் யாரு இவன் மேல் வருத்தப்பட்டாங்களோ அவர்களும் இவன் மேல் சந்தோஷப்படுற மாதிரி அல்லாஹ் ஆக்கிடுறான். கொஞ்ச நேரம் அப்படிதான் வருத்தமாக இருப்பாங்க, பின்னாடி அல்லாஹ் சில காரியங்களை உண்டு பண்ணி அவங்களே தேடி ஒன்று தேடி வந்துடுவாங்க. ஏன்னா இவர்களை வருத்தப்பட்ட பரவாயில்ல, அல்லாஹ் சந்தோஷப்படுத்தணும்னு நீ செஞ்ச ஒரு காரியங்களை. ஆகவே அல்லாஹ் தாலா உண்மையை சந்தோஷப்படுவது மட்டுமல்லாமல் என்ன செய்வான் அல்லாஹ் தாலா, யார் அல்லாஹ்வை நீ சந்தோஷப்படுத்தியதற்காக உண்மையை வருத்தப்பட்டாங்களே அவங்க எல்லாம் உண்மையில சந்தோஷப்படுற மாதிரி அல்லாஹ் தாலா ஆக்கிடுவான். எல்லாரும் உண்மையில திருப்தியா இருப்பாங்க கடைசியில. ஹத்தா எந்த அளவுக்கு என்றால் யுஸையினுஹு யுஸையினு கௌலஹு அமலஹு ஃபி ஐனைஹி, உன்னுடைய காரியங்கள் உன் சொற்களை எல்லாம் நல்ல சொற்களாக நல்ல செயல்களாக அந்த மக்களுக்கு முன்னால் அல்லாஹ் தஆலா காண்பிப்பான். காண்பிச்சு எல்லாரும் உன்னை பிரியப்படுற மாதிரி அல்லாஹ் ஆக்கிறோம். மக்களுடைய திருப்தி எனக்கு முக்கியம் இல்லை, அல்லாஹ்வுடைய திருப்தி எனக்கு முக்கியம். நீ அதுக்காக செயலாற்று. இவர்களுடைய திருப்தியை மெயினாக வச்சுக்காத. மனைவியாக இருக்கட்டும், பிள்ளைகளாக இருக்கட்டும், ஊர் மக்களாக இருக்கட்டும், சொந்த பந்தமாக இருக்கட்டும், இவங்க திருப்தி எனக்கு முக்கியம் இல்லை, எனக்கு அல்லாஹ்வுடைய திருப்தி முக்கியம். நான் அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்தணும். இவன் வருத்தப்படுவானே, இவன் வருத்தப்பட்ட நான் என்ன செய்ய முடியும் என்று நீ அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்தினால் அல்லாஹ் என்ன செய்வான்? ஒரு நேரம் வரும், இவர்கள் எல்லோருமே உன் மேல சந்தோஷப்படுற மாதிரி அல்லாஹ் ஆக்கிடும், உன் மேல திருப்திப்படுற மாதிரி அல்லாஹ் ஆக்கிடுவான்.
இப்போ யாரும் தொழுகாம உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க. ஒரு குடும்பத்தார் லுஹர் பாங்கன்னு சொல்லிட்டாங்க, தொழுகாம பேசுறீங்களே இது சரியா அப்படின்னு. உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க ஹசரத், நீ பாங்க சொல்லிட்டாங்க பள்ளியாசல் போங்க, நாங்கள் பேசிப்போம் அப்படின்னு சொன்னாங்க. நீ போயிடக்கூடாது. என் வீட்டில் உட்காந்து ரப்பை மறந்து என் வீட்டில் உட்காந்து அல்லாவை மறந்து உட்காந்துருப்ப, பேசிக்கிட்டு இருப்பேன், நான் பார்த்துட்டு இருப்பேனா, போய் எஞ்சி பள்ளியாசலுக்குன்னு வருத்தப்படுவான். சில உறவுகள் அந்த மாதிரி இருப்பாங்க. புரிஞ்சுங்களா? ஒரு மனிதர் ஜும்மா தொழுகாம தூங்கிட்டு இருக்கார். என் சொந்தக்காரர் ஒருத்தர் ஜும்மா எங்க ஜும்மா வாங்க சொல்லிட்டாங்க போங்கன்னு சொல்லிட்டேன். நான் அவருக்காக வருவார் வெயிட் பண்ணி உட்காந்துருக்கேன், வரல, படுத்திருக்காரு. கதை வேகமாக ரெண்டு தட்டு தட்டி ஜும்மா எஞ்சி வெளியே போங்க, வீட்டுக்கு வந்த விருந்தாளி வெளியே போய் எப்படி சொல்லலாம்? ஜும்மாங்க காமத்துக்கு பாப்பாங்க குதுபா வர போறாங்க, நான் போவேனா இஞ்சி வெளியே போங்கன்ட்ட. பெரிய கோபமா போயிடுச்சு. அது எப்படி வீட்டுக்கு வந்து விருந்தா வெளியே போங்கன்னாங்க. ஆனால் அன்பா சொன்ன சாயா கொடுத்தோம், விருந்து கொடுத்தோம், மரியாதை கொடுத்தோம், எல்லா மரியாதையும் கொடுத்தோம். தொழுவு கோசமாக போகாமல் தூங்கிட்டு இருந்தா, ஜும்மா டைம் உட்காந்து தூங்கிட்டு இருந்தா எப்படி பொறுக்க முடியும்? வச்சு வெளியே போங்கன்னா கோச்சிக்கிட்டா பிரச்சனை இல்லை, நமக்கு அதை பற்றி எந்த பிரச்சனையும் கிடையாது. வேணுங்களா? என் சர்க்கார் வீட்டுக்கு மருமகன் வருவார். வீட்டுக்கு மருமகன் வந்தா என்ன தாங்க தாங்குவாங்க. அது புது மருமகனா வந்தா ஃபஜருக்கு 5 மணிக்கு பாங்க சொன்னா சரி கதை டமா டமான்னு தட்டி எந்திரிச்சு கதை திறக்க வரைக்கும் விடுறது இல்லை. தொழுவு போங்க, தொழுவு போங்க, ஒன்றும் பள்ளிவாசலுக்கு போகணும், இல்லை இங்கே ஜமாத்து இங்கே தொழுகணும் தக்பீர் கட்டி. ஃபஜர் தொழுகாம தூங்கிட்டு இருந்தா விட மாட்டாங்க. கதவு அசா வச்சு இன்னும் கோல் அசா கோல் இருக்கும் கையில் தடி டமா டமான்னு அடிக்கிறது தான். என்ன செய்யும் மருமகன் கோச்சுக்கோ கோச்சா கோச்சுக்கோ, நீ ஃபஜர் தொழுகாம வீட்டில் தூங்கினா அல்லாஹ்ல கோச்சுக்கிறான். என்ன செய்யறது? மகள் மருமகன் தூங்கிட்டு இருக்கிறாங்க. காலை 8 மணி வரைக்கும் எந்திரிச்சு தூங்கி எந்திரிச்சு வருவாங்க. இவர் வட்டலாப்பம் ஜாலரப்பம் எல்லாம் விதவிதமாக 4 கலரில் கடல் பாசி சிகப்பு பச்சைலாம் போட்டு எல்லாம் செஞ்சு வைக்கிறது. ஃபஜ்ர் தொழுகாம தூங்குற எருவ மாட்டுக்கு புரிஞ்சுங்களா? அடி சாத்து கோச்சிட்டான். அல்லாஹ் தாலா சொல்றான், நீ கோச்சா கோச்சிட்டு ஒரு நேரம் வரும் உன்மேல் அவர்கள் திருப்திப்படுவது போல் நான் ஆக்கிடுவேன். ஒரு நாள் கதவை அடிச்சுன்னு வச்சுக்க, அடுத்த நாள் 4 மணிக்கே ஓடிடுவ பள்ளிவாசல். ஏன்னாடா அடிச்ச அடி மண்டையில் அடிக்காம நல்ல வேலை கதவுல அடிச்சார். மனுஷனா இருந்தாலும் இந்த அடி அடிக்கிறார் சொன்னா சொல்லிட்டு போட்டோம். அசா எடுத்து என்ன அடி, நான் மண்டையில உந்த மாதிரி இருக்கு. அடிச்சு பிடிச்சி நினைஞ்சுங்களா. ஒரு கையில வேஷ்டி ஒரு கையில தொப்பி பிடிச்சி ஓட்டார், கட்டுறதுக்கு டைம் இல்லை, ஓடிடுவாங்க பள்ளிவாசல் அடிச்சு பிடிச்சிக்கிட்டு. ஏன் விடுற நீ அதை? அதனால யாரையும் அல்லாஹ் விஷயத்துல யாருக்கும் இறக்கம் காட்டக்கூடாது. அன்பா சொல்ல வேண்டியது அன்பா சொல்லி கேட்காட்டி என்ன செய்யுது? அதனால நல்லா சொல்கிறான், நீ வருத்தப்படுறாங்கன்னு வந்து விட்டு கொடுப்பதற்கு அனுமதி கிடையாதுன்ட்டான். வருத்தப்பட்டா பட்டுட்டு போட்டோம், ஒரு நேரம் வரும் அவர்களே உங்கள்கிட்ட வந்து சமாதானப்படுத்துவது போல நான் ஆக்கி விடுவேன். வயுசையினு கௌலஹு அமலஹு ஃபி ஐனைஹி, உன்னுடைய சொல் செயலை அவர்கள் கண்ணில் அழகாக காட்டி விடுவேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். இதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத் செய்கிறார்கள். தபரானில் இந்த ஹதீஸ் வருது. அதனால் நம்முடைய நிலைகள் எல்லாமே அல்லாஹை திருப்திப்படுத்தக்கூடியதாக ஆக்கி கொள்ள வேண்டும். அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.